ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரேஷன் கடை பச்சரிசியில் எப்படி எவ்வளோ அழகாக கொழுக்கட்டை செய்யலாம், அதோட மாவு ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். தேவையான அளவு அரிசி வந்து ஊற வச்சுட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். அதை வந்து ஒரு நல்லா காட்டன் துணியில் போட்டு நல்லா ஃபேன் காற்றுலேயே காய வைக்கலாம். ரொம்ப நேரம் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு காஞ்சால் போதும். அதுக்குள்ளே பூரணம் வந்து ரெடி பண்ணிக்கிறோம். வெல்லம் வந்து துருவி வச்சுருக்கேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா கடலக்காக்கொட்டை வறுத்துட்டு நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து மிக்சியில் போட்டு ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சிக்கலாம். இப்போ அதை வந்து துருவி வச்ச வெல்லத்தோடு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து பூரணம் வந்து தயாராகிடுச்சு. இப்போ அரிசி வந்து காஞ்சிருக்கும். அந்த அரிசியை வந்து நம்ம மிக்சியில் போட்டு மாவாக அரைச்சிட்டு இது மாதிரி ஒரு ஜல்லடையில் போட்டு ஜலிச்சு வச்சுக்கோங்க. இப்போ எவ்வளோ நைஸாக நல்லா ஜலிச்சு வச்சுருக்கோன்னு பாருங்கள். அதை வந்து ஒரு இட்லி பானையில் போட்டு நல்லா ஆவி கட்டி வேக வைக்கணும். ஒரு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு கால் மணி நேரம் வரைக்கும் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் அதை வந்து கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு வந்து சுடு தண்ணி போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது மாதிரி நல்லா பிசைஞ்சிக்காங்க. இதில் வந்து இடியாப்பம் கூட செய்யலாம் நம்ம. இன்றைக்கி வந்து நாங்கள் கொழுக்கட்டை செய்கிறோம். அதை வந்து ஒரு குட்டி உருண்டையாக உருட்டி இது மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இப்போ அதில் வந்து தேவையான அளவு வந்து நம்ம பூரணம் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம், அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதை வந்து நல்லா மடித்து இது மாதிரி எடுத்தோம்னா கொழுக்கட்டை வந்து தயார். இப்போது இதே போல் எல்லா மாவையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து மறுபடியும் நம்ம இட்லி குண்டானில் போட்டு அவிக்க போகிறோம். பாருங்கள், இட்லி குண்டானில் நல்லா தண்ணி கொதிக்கும் போது இது மாதிரி வச்சுட்டு நல்லா போட்டு ஒரு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்துச்சுன்னா நல்லா சூப்பரான சாஃப்டான விரிசல் இல்லாத கொழுக்கட்டை ரெடி. பாய்.